Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவு என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அது பேர் வளர்பிறை செவ்வாய், கடைசி செவ்வாய். அதுவும் ஏகாதசி திதியில் வரதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன பயனுள்ள தகவல் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய தினம் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன நினச்சி எந்த காரியம் நடக்கணும்னு நினச்சி இந்த தீப வழிபாடு பண்ணுறீங்களோ அது வந்து 100% கைகூடும். அது 6 வாரத்தில் நிச்சயமாக நீங்கள் வேண்டினது நடக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, உங்களால் மாலை 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே அந்த நேரம் இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு செவ்வாய் ஹோரை, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணினாலும் ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். என்ன 9 மணிக்கு மேலேனா நம்ம வந்து கோவிலுக்கு போக முடியாது, அது ஒன்று தான். மற்றபடி நம்ம வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சுவாமிக்கிட்ட விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்படியே அந்த வெற்றிலை தீபமும் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. 6 வாரம் முடியும் போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது வந்து 100% நடந்து முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் போயிட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுடைய பிரார்த்தனை கை கூடிடுச்சு அப்படின்னு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக நிச்சயமாக 6 வாரம் முடிஞ்சான முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. இது வந்து முழுக்க முழுக்க நிறைய பேர் செஞ்சு நிறைய பலன் அடைந்த ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வந்து காலையில் ஏற்றலை, மத்தியானம் ஏற்றலை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் மாலை வேளையில் ஏற்றுங்க. அதுவும் மிஸ் பண்ணுறீங்கனாக்கா இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இது எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்கும். இப்போயே நான் உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுத்துட்றேன். அந்த வீடியோ லிங்க்கையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு நம்ம 6 வெற்றிலை எடுத்துக்கிட்டால் போதுங்க. 6 வெற்றிலை நல்லா வந்து நுனி வந்து கிழியாமல் வெற்றிலையும் ஓட்டை இல்லாமல் நல்லா இருக்கிறதா பார்த்துக்கோங்க. 6 வெற்றிலையும் ஒரே அளவாக இருக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். அப்படிலாம் வேண்டாங்க. 6 வெத்தலையும் நல்ல வெத்தலையாக இருந்தாலே போதும். அது மாதிரி நல்ல பச்சை நிற வெத்தலையாக வாங்கிக்கோங்க. அதில் காம்பை கிள்ளிடுங்க. காம்பை கிள்ளிட்டு ஒரு அகல் தீபம் வச்சு அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு பஞ்சு திரி போட்டுட்டு ரெண்டு திரியை திரிச்சு போடுங்க. போட்டுட்டு இந்த 6 காம்பு கிள்ளி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதையும் போட்டு தீபம் ஏற்றிட்டு சுவாமிக்கு நிவேதனமாக பால், கல்கண்டு, ஏதாவது ஒரு பழம் வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கை என்னவோ அதை முருகப்பெருமான்கிட்ட சமர்ப்பித்துடுங்க. நிச்சயமாக அவருடைய அருளால் எல்லாமே கைகூடி வரும். இப்போ 6 வெத்தலைக்கும் நீங்கள் காம்பை கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க.
6 வெற்றிலையிலையுமே 6 தீபம் வச்சு ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக ஏற்றலாங்க, அது அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்தது. அதே மாதிரி ஒரு சட்கோணம் கோலம் போடுங்க. சட்கோண கோலம் போட முடியலனாக்கா ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு ஒரு தாம்பாளம் வச்சு அதில் நீங்கள் வெற்றிலையை வச்சு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது நல்லது. ஒரு மன மேடை மாதிரி இருந்ததுன்னா அது மேலே நீங்கள் கோலம் போட்டுட்டு வெற்றிலையை வைக்கலாம். ஆனால் தரையில் வெறுமனே நீங்கள் வந்து கோலம் போட்டுட்டு இந்த வெற்றிலையை வச்சு தீபம் ஏற்றக்கூடாது. மனை இல்லைன்னா தாம்பாளம் இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நீங்கள் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே பல கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் பண்ணலாம். அது மாதிரி 6 முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இதை வந்து எவ்வளவு நேரம் உங்களால் சொல்ல முடியுதோ அதை சொல்லி ஒரு மனசால் கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் 6 வாரத்தில் கண்டிப்பாக கைகூடும். இது முழுக்க முழுக்க நம்பிக்கையான ஒரு விஷயம். நிச்சயமாக இது மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.